நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், உங்களின் ஒவ்வொரு அனுபவத்திலும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும் சார். அதை எப்படி நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதில் தான் அடங்கி இருக்கிறது உங்களின் வாழ்க்கை ரகசியம் சார். அதே மாதிரி தான் உங்க ஜாதக கட்டத்தில் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம் சொல்றோம் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து உபஜய ஸ்தானங்கள் சார். இதெல்லாம் வெற்றி ஸ்தானங்கள் சொல்லுவோம். இந்த ஸ்தானங்கள்ல பாவ கிரகங்கள் அமர்ந்து தசா நடத்துதுன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அப்போ பாவ கிரகங்கள்லாம் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சனி, செவ்வாய், ராகு, கேது இவர்களெல்லாம் பாவ கிரகங்கள். இதில் வந்து முதல் தரமான பாவ கிரகங்கள் ராகு எடுத்துக்கலாம் சார். ராகுன்னாவே ஒரு சூழ்ச்சி கிரகம் இல்லையா, ஒரு மோசடி கிரகம்னு சொல்லலாம் அது. அப்படிப்பட்ட அந்த கிரகம் மூன்றாம் இடத்திலையும் பதினோராம் இடத்திலிருந்து தசை நடத்துதுன்னு வைங்க, வெரி சூப்பர் சார். அற்புதமான பலன்களை அள்ளி வழங்காம விடாது சார். இந்த மூன்றாம் இடம் பதினோராம் இடம் மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானங்கள் சார் இது. அது மட்டுமல்ல சார், இந்த ராகு கேது மூன்று ஆறு பத்து பதினொன்று இந்த இடங்கள் இருந்தால் யோகத்தை கொடுக்கின்றோம் இல்லையா? இதில் ஸ்பெஷலாக ஆறாம் இடம் சொல்கிறோம் பாருங்க. அந்த இடத்துல உட்கார்ந்து தசை நடத்திதே என்றால் உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்தில் உட்கார்ந்து தசை நடத்தினாக்கா அந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கக்கூடாது சார். ஒரு சில லக்னங்களுக்கு ராகுவை குரு பார்த்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கணும். ஆனால் ஒரு சில லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ராகுவை சுபகிரகமான கிரகமான அந்த குரு பகவான் பார்த்தால் மிகப்பெரிய அளவில் கஷ்டங்களையும் துயரங்களையும் கடுமையான சொல்லன்னா துயரத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சார். சார், பொதுவாகவே உங்க ஜாதக கட்டத்தில் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடங்களில் ராகு பகவான் அமர்ந்து ஒரு தசை நடத்துதுனாக்கா கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை நிச்சயம் கொடுக்குன்றது எழுதப்பட்டது சார். அது மூன்று பதினோராம் இடம் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் கொடுத்துரும். ஆனால் இந்த ஆறாம் இடம் சொல்றோம் பாருங்க, ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானத்தில் ராகு அமர்ந்து குரு பார்வை இல்லாமல் ஐந்து ஒன்பதாம் வீட்டதிபதிகள் சேர்ந்து தசை நடத்தின மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்
சார். அது மட்டும் இல்லை, இந்த ஆறாம் இடம்ன்றது எதிரியை வெல்லும் தன்மை உண்டு சார். இதில் எதிரியே இல்லாமல் போயிடுவான். ஆறாம் இடத்துல ராகு இருந்ததுனாக்கா இவனை எதிர்க்கிறதுக்கு ஆள் கிடையாது. அப்படியே ஒரு மனிதன் எதிர்த்தானாக்கா அவன் எதிர்க்க முடியாத லெவலில் ஆளே இல்லாமல் போயிடுவான். அல்லது அவனே வந்து தானாகவே விலகிடுவான் சார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு சார் ஆறாம் இடத்தில் ராகு இருந்தால் அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த ஆறாம் இடம் மிகப்பெரிய உன்னதமான சிறப்பான இடம் ஆறாம் இடம். ஆனால் சில நிலைகளில் வீழ்ச்சியை கொடுக்கும். அது எந்த நிலைகள்ன்றது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் ஒவ்வொரு லக்னமாக சொல்லிட்டு வரேன், அதை நீங்கள் கவனிங்க. இந்த லக்னக்காரர்களுக்கு குரு பார்வை ஆறாம் இடத்தில் இந்த ராகுவிற்கு இருக்கவே கூடாது. ஒரு சில லக்னக்காரர்களாக இருந்தால் மிகப்பெரிய துயரங்களையும் வீழ்ச்சியும் கொடுத்து, சொல்லணும்னா துயரத்தை கொடுத்து சின்ன பின்னமாக்கிடும் சார். இன்னும் ஒரு சிலருக்கு அந்த இடத்தில் ஆறாம் இடத்தில் ராகு இருந்து குரு சுக்கிரன் பார்வை இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுத்து மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் அவருடைய வாழ்க்கை தரத்தை மாற்றிடும் சார். இப்போ ஒரு ஒரு லக்னக்காரர்களுக்கும் சொல்கிறேன், யாருக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட விதி இருக்கு இல்லையா, நல்லா கவனிங்க.
சார். அப்போ குருனாவே பெரும் பணத்தை கொடுப்பவர் சார். மிகப்பெரிய அளவில் பணத்தை கொடுப்பவர் தான் குரு. சுக்கிரன் வந்து நிறைய ஆடம்பரமாக செலவு செய்ய வைத்து ஆடம்பரமாக வாழவும் வைப்பார் சார். அவர் தான் சுக்கிரன். சுக்கிரன்னாவே ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன். சுக்கிர தசை வரப்போகிறதுனா ரொம்ப மகிழ்ச்சியாக இருங்க சார். மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் அனுபவிக்க போகிறீங்க. எது? சந்தோஷத்தை. எல்லா விஷயங்களிலும் சந்தோஷங்களை அள்ளி கொடுக்கக்கூடியது சுக்கிரன் சார். சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து மிகப்பெரிய விஷயங்கள் வரை உங்களுடைய அபிலாஷைகள், எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடியதான் சார் சுக்கிர தசை. அதற்காக தான் இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் மேஷ லக்னம் வைங்க, ஆறாம் இடம் கன்னி ராசியாக வரும். இந்த இடத்துல ராகு அமர்ந்து புதன் உச்சம் பெறாமல் இருக்கணும். அது கூட ராகுடன் புதன் உச்சம் பெறாமல் சூரியனும் புதனும் பரிவர்த்தனையில் இருந்தால் ராஜயோகத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். அல்லது புதன் வந்து மிதுனத்தில் போய் ஆட்சி பெற்று இருக்க வேண்டும். செவ்வாய் சனி பார்வை இருக்கவே கூடாது சார். அந்த ராகுவிற்கு செவ்வாய் சனி பார்வை இருக்கவே கூடாது. இப்போ நீங்கள் ரிஷப லக்னம் வைங்க, ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடமாக அந்த துளாராசி வரும். அந்த துளாராசியில் ராகு அமர்ந்து இருக்குனாக்கா கண்டிப்பாக சுக்கிரன் ராகுடன் சேர்ந்து இருக்கவே கூடாது சார். அந்த இடத்துல ஆட்சி பெற்று இருக்கவே கூடாது. மீனத்தில் உச்சம் பெறலாம் சுக்கிரன், நீச்சம் பெறவே கூடாது. சுக்கிரன் ஆட்சி பெறலாம். எங்கே ஆட்சி பெறலாம்னாக்கா ரிஷபத்தில் ஆட்சி பெறலாம். துலாம் ராசியில் ஆறாம் இடமாக வரும் இல்லையா, அந்த இடத்துல ராகு அமர்ந்து இருந்தால் ராகுவிற்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ரிஷப ராசியில் ஆட்சி பெற வேண்டும் அல்லது மீன ராசியில் உச்சம் பெற வேண்டும். கன்னி ராசியில் நீச்சம் பெறவே கூடாது. அப்படி அப்படி நீச்சம் பெற்று இந்த தசா காலம் வந்தால் கண்டிப்பாக ராகு தசை சொல்லன்னா துயரத்தை கொடுத்து மிகப்பெரிய கடுமையான வீழ்ச்சிகளையும் சோதனைகளையும் கொடுக்கும் சார்.
அதற்கடுத்து நீங்கள் மிதுன லக்னம் வைங்க. மிதுன லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் ராகு அமர்ந்திருக்காருன்னு வைங்க. இந்த ராகுவிற்கு கண்டிப்பாக குரு பார்வை இருக்கணும், அல்லது சுக்கிரன் பார்வை கண்டிப்பாக இருக்கணும் சார். ஆனால் சனியோட பார்வையோ சனி பகவானுடைய பார்வையோ செவ்வாய் பகவானுடைய பார்வையோ கண்டிப்பாக இருக்கவே கூடாது. குரு சுக்கிரன் பார்வை இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சனி செவ்வாய் பார்வை இருந்தால் சொல்லணும்னா துயரத்தை நிச்சயம் கொடுத்தே தீரும் சார். அதற்கடுத்து நீங்கள் கடக லக்னம் வைங்க. கடக லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் ராகு அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக குருவின் தொடர்பு இருக்கவே கூடாது. வேறு ஒரு இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கலாம். செவ்வாய் சுபத்துவமாக்கப்பட்டு பார்வை செய்யலாம் சார். ஆனால் ராகுவிற்கு சுபத்துவமான செவ்வாய் பார்வை இருக்கலாம். ஆனால் குரு பார்வை இருந்தால் கண்டிப்பாக ஆறாம் இடம் வேலை செஞ்சிடும் சார். ஆறு என்ன சார் கொடுக்கும்? கடனை கொடுக்கும் சார், வியாதியை கொடுக்கும் சார். அந்த கடக ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் ராகு அமர்ந்து மிதுன ராசியிலிருந்து நேரடி பார்வை பெற்றால் கண்டிப்பாக நிச்சயமாக ராகு தசை மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்தே ஆக வேண்டும் சார், கொடுத்தே ஆக வேண்டும். அதற்கடுத்து நீங்கள் சிம்ம லக்னம் வைங்க. ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியில் ராகு அமர்ந்திருக்கார். சனி தொடர்பு கண்டிப்பாக வரவே கூடாது சார். சனி பார்வை வரவே கூடாது. சனி தொடர்பு இருக்கக்கூடாது. செவ்வாய் தொடர்பு இருக்கவே கூடாது. குரு சுக்கிரன் பார்வை மிக சிறப்பான பலன்களை நிச்சயம் கொடுக்கும் சார். அதற்கடுத்து நீங்கள் கன்னி லக்னம் வைங்க. கன்னி லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார்னாக்கா கண்டிப்பாக குரு பார்வை சுக்கிர பார்வை நிச்சயம் வேண்டும். சனி செவ்வாய் பார்வை இருக்கவே கூடாது. துலா லக்னம் வைங்க. நீங்க துலா லக்னத்திற்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய மீன ராசியில ராகு அமர்ந்திருக்கார். அந்த ராகு தசை வரப்போகுதுன்னா கண்டிப்பாக குரு பார்வை இருக்கவே கூடாது சார். அந்த ஆறாம் இடத்துல மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை இருக்கவே கூடாது. சனி பகவானுடைய சுபத்துவமான பார்வையாக இருந்தால் மிகவும் நல்லது. அதற்கு தான் துலா லக்னத்திற்கெல்லாம் ராகு தசை வருதுன்னு வைங்க. சனி பார்வை இருக்குதுனாக்கா சனி பகவான் சுபத்துவமாக்கப்பட்ட பார்வையாக ராகுவிற்கு விழுதான்னு பார்த்துக்கணும். அப்படி இருந்தாக்கா மிகப்பெரிய பலனை, உச்சமான பலனை அள்ளி கொடுத்துரும் சார் இந்த துலா லக்னக்காரர்களுக்கு. அடுத்து நீங்கள் விருச்சிக லக்னம் வைங்க. விருச்சிக லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில ராகு இருக்கார் சார். இந்த ராகுவை குரு பார்வை செய்கிறாரா, சுக்கிர பகவான் பார்வை செய்கிறாரா, அவ்வாறு அற்புதமான பலன்கள் அள்ளி வழங்கிவிடும். ஆனால் செவ்வாயினுடைய பார்வையோ சனி பகவானுடைய பார்வையோ அந்த ராகு பகவானுக்கு கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அடுத்தவர்கள் பணம் இவர்கள்ட்ட கையில் விளையாடும் சார்.
தனுசு லக்னம் வைங்க. நீங்க அடுத்து நீங்க தனுசு லக்னமாக இருந்தீர்களே என்றால் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் ராகு இருக்கார் சார். ராகு தசை வரப்போகுதுன்னா அந்த ராகுவிற்கு வீடு கொடுத்த சுக்கிரன் கண்டிப்பாக ராகுவுடன் சேர்ந்து ரிஷப ராசியில் இருக்கவே கூடாது. துலா ராசியில் ஆட்சி பெற்றிருக்கலாம் அல்லது மீன ராசியில் உச்சம் பெற்றிருக்கலாம். ஆனால் குரு பார்வை இருக்கவே கூடாது சார். குரு பார்வை இருந்தால் அந்த இடத்த வளர்க்கும் சார். ஆறாம் இடத்தை என்ன கொடுக்கும்? ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானத்தை கடனை வளர்க்கும், உடல்ல நோய் நொடியை கொடுக்கும் சார். சுக்கிரன் தொடர்பு நேரடியாக இருக்கவே கூடாது. குரு பார்வை நேரடியாக இல்லாமல் தொடர்பு பெற்று குருவுடன் ராகு இருந்தால் நல்லது. ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வை நல்லது. டைரக்டா ஏழாம் பார்வையா இருக்கவே கூடாது. நீங்கள் மகர லக்னம் வைங்க. மகர லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் ராகு அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக குரு பகவானுடைய பார்வை இருக்கா, சுக்கிர பகவானுடைய தொடர்பு இருக்கா, பார்வை இருக்கா, கண்டிப்பாக நிச்சயமாக புதன் வேறு ஒரு இடத்தில் பலமா இருக்கணும். அந்த இடம் நான் சொல்லும் இந்த விதிப்படி மகர லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து குரு சுக்கிரன் தொடர்பு பெற்று புதன் வலுப்பெற்று வேறொரு இடத்தில், அதாவது கன்னி ராசியில போயிட்டு புதன் உச்சம் பெற்று இருக்கணும். அப்படி இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை அள்ளி வழங்கியே தீரணும் சார். வேற வழியே கிடையாது. இதெல்லாம் எழுதப்பட்ட விதி. நீங்கள் கும்ப லக்னம் வைங்க. இப்போ கும்ப லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் ராகு அமர்ந்து தசா வரப்போகுது சார் எனக்கு அப்படின்னாக்கா, ராகுவுடன் சந்திரன் ஆட்சியாக இல்லாமல் ரிஷபத்தில் போய் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கணும். ராகுவோட சந்திரன் சேர்ந்து இருக்கவே கூடாது. குரு சுக்கிரனுடைய தொடர்பு பார்வை கண்டிப்பா இருக்கணும் சார். அப்படி இருந்தா கும்ப லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் ராகு இருந்து தசை நடத்தியது என்றால் குரு சுக்கிரன் தொடர்பு பெற்று அந்த சந்திரன் உச்சம் பெற்று இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில ஜெயிக்க போறாருன்னு அர்த்தம் சார் இவர். அதற்கடுத்து நீங்கள் மீன லக்னம் வைங்க. மீன லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் ராகு அமர்ந்திருக்கார் சார். கூடவே சூரியன் இருக்காரா? இருக்கவே கூடாது. சூரியன் இருக்கவே கூடாது. மீன லக்னமாக நீங்கள் இருந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் ராகு இருந்தால் சூரியன் ராகுடன் சேர்ந்து இருக்கவே கூடாது. அப்ப அந்த சூரியன் எங்க சார் இருக்கலாம்னு கேட்டீங்கன்னா மேஷ ராசியில் உச்சம் பெற்று இருக்கலாம். செவ்வாய் சனி பார்வை இந்த ராகுக்கு இருக்கவே கூடாது, தொடர்பு பெற்று இருக்கக்கூடாது சார். குரு பார்வை இருக்கா, சுக்கிரன் பார்வை இருக்கா? சூப்பர், அருமை, அற்புதம் சார். நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதக கட்டத்துல ஆறாம் இடத்தில் என்ன லக்னம், நீங்க எந்த லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு குரு சுக்கிரன் பார்வை இருக்கக்கூடாது. இப்படி குரு சுக்கிர பார்வை ஒரு சில லக்னக்காரர்களுக்கு இருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும், ஒரு சிலருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் ஆறாம் இடத்தில் இருந்து ராகு தசை நடக்குதா, நான் சொல்லும் இந்த விதிப்படி இருக்குதா பாருங்க. அப்படி இருந்தால் மிகப்பெரிய யோகத்தையும் கொடுத்து மிகப்பெரிய அளவில் உங்களை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றக்கூடிய அமைப்பு நான் சொல்லும் இந்த விதிப்படி இருந்தால் நிச்சயம் நீங்கள் இந்த ராகு தசையில் கோட்டீஸ்வர தர வரிசையில் நிச்சயம் இடம் பிடிப்பீர்கள். எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.